நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் படத்தில் ஒரு முக்கியமான திருத்தம் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதாவது இது எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு திருத்தம் அப்படின்னு கூட சொல்லலாம். சமீபத்தில் வேட்டையன் படத்தோட டீசர், அதாவது ப்ரீவியூ வந்து வெளியாகிருந்தது. அதில் வந்து amitabhbachchan அவர்களுக்கு பிரகாஷ்ராஜ் வந்து வாய்ஸ் கொடுத்துருந்துருக்காரு. பிரகாஷ்ராஜோட வாய்ஸ் வந்து amitabhbachchan அவர்களுக்கு செட் ஆகலை. நிறைய பேர் வந்து அதை பற்றி விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. தலைவரோட ரசிகர்களுக்கும் அது கொஞ்சம் உறுத்தலாகவே இருந்தது. உடனடியாக லைக்கா நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, amitabhbachchan அவர்களுடைய வாய்ஸை ஏஐ டெக்னாலஜி மூலமாக தமிழ்லையே க்ரியேட் பண்ணி இந்த படத்துக்கு amitabhbachchan அவர்களுடைய வாய்ஸ்லேயே அந்த காட்சிகள்லாம் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ரொம்ப நல்ல அப்டேட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பிரகாஷ்ராஜ் வாய்ஸுக்கும் அமிதாப்ஜி வாய்ஸுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருந்தது. அதை பார்க்கும்போது கொஞ்சம் உறுத்தலாகவும் இருந்தது. இப்போ வந்து அது சரியாக இருக்குது. ஸோ வேட்டையன் படம் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி திரைக்கு வருது. ரசிகர்கள் எல்லாருமே தயாராகிட்டே இருக்காங்க. இன்னும் 2 வாரங்கள் தான் இருக்குது தலைவரோட ரசிகர்களின் கொண்டாட்டத்துக்கு. எல்லாரும் தயாராக இருங்க. அலப்பற கலப்பறம், தலைவர் நிரந்தரம்.